வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலைன்ற நபரை முதல்ல தெரியாது, கண்டுபிடிச்சி வந்தப்புறம் தான் அவங்க கொண்டாந்து இங்கே ப்ளேஸ் பண்ண அப்புறம் தான் அவர் வந்து திமுக எதிர்த்து பல கட்ட போராட்டம், பல ஆர்ப்பாட்டம், பல இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்து வெளிப்படுத்தியிருக்கார் ஊழல்லாம். அது முன்ன பண்ணாங்களா? இப்போ மந்திரி இப்போ போகிற இப்போ கோடி முந்நூற்றம்பது கோடி ஊழல் கண்டுபிடிச்சாங்க. செந்தில் பாலாஜி ஏற்கனவே பதவி காலியாகிற சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து வரப்போகுது. இவங்க வந்து சேலஞ்சு பண்ணுறாங்க டாஸ்மாக்கு, அது அவங்களே கொட்டு வச்சுட்டாங்க நீதிபதி, வேறு நீதிபதி மாறி அதுலேயும் வரப்போகுது. இப்போது அது வந்து உள்ளே போய் இது பண்ணிட்டாங்க. அதுக்கு அது பல இது கட்டம் பார்க்குறாங்க இவங்க ஐடி இவங்க லா படி. பட் இவங்க தான் அதில் தான் இப்போ பட்டவர்த்தனமாக தெரியுது, இதெல்லாம் இருக்குது. அப்போது என்ன கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி வரும்போது கொஞ்சம் டிலே ஆகும் தான். உடனே நிற்க வேணால் அதில் ஜனநாயக நாட்டில் தான் ப்ராப்ளம். அதை தான் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறானுங்க, கொள்ளையடிச்சு. சரி, அதுலேயும் போய் சேலஞ்சு பண்ண முடியுமா கோர்ட்டில் எல்லாம் பார்க்குறது, அது ஒரு பக்கம் பார்க்கட்டும், அவங்க பார்க்கலான்னு. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வக்ஃப் போர்டு பில் பாஸ் ஆகிருக்கு. அது ஏழை முஸ்லீமோட நிலமாக இருந்தால் அதில் ஒரு சீரமைக்கிறது தான் கலெக்டர் வச்சுன்னு சொல்லியிருந்தோம். அதை உடனே கருப்பு பேட்சை குத்தி நாடகம் ஆடுற, அதுக்கு அண்ணாமலை ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சட்டசபை ஒன்றும் ட்ராமா நாடகம் ஆடுறதுக்கானது கிடையாது. மைனாரிட்டி ஏழைகளை மைனாரிட்டியாக உள்ளவங்களெல்லாம் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுற இன்னோசன்ட் முஸ்லீம்லாம் இந்த அசம்பிளி தேர்தலுக்காக அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காரு. நீ சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்சு பண்ண போகிற அதுக்கு வக்ஃப் போர்டு பில்லுக்குன்னா போய் பாரு, பல திருத்தத்துக்கு அப்புறம் தான் ஆகுது. ஏதோ ஒன்று உருட்டணும், இங்கே ஒன்றும் செய்ய வக்கில்ல, இப்போ கடனாகி போச்சு பத்து லட்சம் கோடி. அப்புறம் நாளைக்கு ஒருத்தன் புக்கு எழுதுவான், அப்பா வந்து முயற்சி பண்ணார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வக்ஃப் போர்டு பில்லுக்கு அப்படி போட்டுருக்காரு. இந்த மாதிரி கேவலமாக அரசாங்கம். ஸோ இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இன்றைக்கி மாற்றுவாங்களான்னா மாற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் ஒன் இயரில் வருது அப்படின்னு. அது வேறு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். ஏடிஎம்கே எல்லாம் ஒன்று சேரணும். இன்க்ளூசிவ் சீமான் வந்தால் தான் இது கொஞ்சம் இந்த வரமாட்டாருன்னு அந்நேரத்தில் வர வைப்பாங்க. அப்போது இந்த அலையன்ஸ் இப்படி இன்டாக்டாக இருந்து பண்ணால் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதே வந்து உங்களுக்கு அந்த எதிர்க்கிற மாதிரி கரெக்டாக இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து இருபத்தி மூணு பர்சன்ட்டு பதினெட்டு பர்சன்ட் பாஜகன்னா என்னாச்சு, ஃபார்ட்டி ஒன்னா அந்த சீமான் மாதிரி இருந்தாச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டிக்கு அப்புறம் வரும். இல்லைன்னா இது போதும். ஏன்னா நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு இன்னும் இறங்கியிருப்பார் ஸ்டாலின். அப்போது ஓரளவு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி செவன் போது ஈக்குவலாக வரும், மாறிடும் அந்த ஸ்விங் ஓட்டெல்லாம். ஸோ அதான் பார்ப்பாங்க இங்கே மக்கள் அந்த ஓ அப்போ அது ஜெல்லாக தொண்டர்கள் ஜெல்லாகிறத இப்போ ஒன் இயருக்கு முன்னாடி கொண்டுறது. அது எடப்பாடி வேண்டாம் வேண்டாங்கிறது நெக்ஸ்ட்டு. அது ஒரு காயின் கூடி இருக்கலாம். செங்கோட்டையனையும் அண்ணாமலை மாற்ற போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் அப்படி ஒரு பேஸாக கூடி இருக்கலாம். அண்ணாமலை மாற்ற போகிறோம், செங்கோட்டையெல்லாம் ட்ரம்ப் கார்டு. ஏன்னா ஏற்கனவே ரெட்டையில் வந்து அங்கே மறுபடியும் தேர்தல் ஆணையம் இருக்குது. இந்த எடப்பாடி மேலே போனதை ரெட்டையில் கொடுத்து டிச் பண்ணார். அப்படின்னு செய்யக்கூடியவர் தான், நம்பகத்தன்மை இல்லை. ஆனால் இப்போ செஞ்ச அது என்ன திமுகவுக்கு செய்கிறாரா, அது எதனாலன்ற தெரில, இல்லை கொடநாடு கேஸ் இருக்கா, ஒன்றுமே தெரில இதில். இன்னும் நோட்டு அதான் அதில் சூட்சமம்.
ஸோ அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவர் ஓரளவு க்ளீனாக இருக்கிறனாலையும் ஏஜ்டு நிதானமாக இருக்கிறனாலையும் செங்கோட்டையன் பண்ணுறாங்க. எப்படி காய் நகர்த்துறாங்க? இல்லை எதுவுமே வராமல் போய் மைனாரிட்டியாக எல்லாமே ஒரு மெஜாரிட்டி வராமல் போச்சுன்னா உடனே காயில் பிஜேபி கையில் எடுத்துரும், டிஎம்கே ஏடிஎம்கேயும் இப்படியும் கூடி இருக்கலாம். என்ன ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரியாது. ஆனால் எதையை நோக்கி போகுதுன்னு தெரியாது. அல்டிமேட்டாக திமுகவை அழிக்கிறது தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாரு. இதில் வந்து இவங்க சப்போஸ் ஆளெல்லாம் போட்டு பணத்தையெல்லாம் பதுக்கி முன்னாடி எலெக்ஷன் வைக்கலாம்னு நினச்சாங்கன்னா அது நடக்காது. சப்போஸ் டிசம்பரில் நான் ஆட்சி கலைக்கிறேன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? இல்லாட்டி இன்னும் ஆறு மாதம் இருக்குன்னு தேர்தல் கமிஷனு அந்த வெஸ்ட் பெங்கால் நடத்தலாம்னு சொல்லி ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வருவாங்களா? அதுக்கெல்லாம் ஒத்துப்பாங்களா அவங்க ஜனாதிபதி ஆட்சி வர்றதுக்கு? அவ்வளோ யோசனை. கடைசி முடி பதவி அனுபவிக்கிற ஆளுங்க. அதனால் அது சொல்கிறதுக்கு இல்லை. ஜனாதிபதி ஆட்சி அளவுக்கு போகிறதுக்கு இவங்களே ஏற்படுத்திக்க மாட்டாங்க. என்ன ஒன்று ஒன்றா வந்து ஊழல் பண்ணதில் ரெடியாக வருஷம் கட்டி போக ரெடியாக இருக்கும். இதை ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் ஏடிஎம்கே. இது கடையில் தான் இந்த இது செங்கோட்டையனும் அண்ணாமலையும் ஒரு என்ன சொல்கிறது பிளேயிங் கார்டு மாதிரி பண்ணுறாங்க சென்ட்ரல்னு தெரியுது. இது மாற்றுறதுக்கு இல்லை. இவன் அப்படியே ஏதாவது ஒன்று உருட்டிகிட்டே இருப்பான். திமுக இன்னும் ஒன் இயருக்கு. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை இதில். பார்ப்போம்.